வாசிய நேர்களே, தற்போது டெல்லி செங்கோட்டை அருகே வெடித்து சிதறிய கார்கள். ஒரு அண்மையில் பரபரப்பான செய்தி நாட்டின் தலைநகரிலிருந்து கிடைத்திருக்கிறது. டெல்லி செங்கோட்டை அருகே நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு கார்கள் அடுத்தடுத்து வெடித்து சிதறி தீப்பிடித்து எரிந்து வருவதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. நாட்டை உலுக்கும் வகையில் டெல்லி செங்கோட்டை அருகே வெடித்து சிதறிய இரண்டு கார்கள், முதல் செங்கோட்டையினுடைய முதலாம் வாயிலுக்கு அருகே தான் இந்த ரெண்டு கார்கள் வெடித்து சிதறியிருப்பதாகவும், ஹரியானாவில் பெண் மருத்துவர் வீட்டில் 360 கிலோ வெடிமருந்துகள், துப்பாக்கிகள் இதன் மூலமாக பறிமுதல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த சம்பவத்தால் நாடு முழுவதும் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இந்த செய்திகள் குறித்து jaya plus தொலைக்காட்சியினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் யோகேஷ் அவர்களை நான் விரிவாக கேட்பதற்காக இணைப்பிலே சந்திக்கிறேன். வணக்கம் திரு யோகேஷ், என்ன நடக்கிறது இது குறித்து உங்களுடைய பார்வையை எங்களுக்கு தாருங்கள்.
சுஃபியான், நாட்டிலேயே மிகவும் பாதுகாப்பான நகரங்கள்ல ஒன்று தலைநகர் டெல்லி. அதற்கான காரணம் குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினுடைய தேசிய தலைவர்கள் என பலரும் வசிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய டெல்லி நகரத்தினுடைய ஒரு முக்கியமான பகுதிதான் டெல்லியினுடைய செங்கோட்டை. இந்த செங்கோட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்தினுடைய நுழைவு வாயில் 1ஆம் எண்ணுக்கு அருகில அடுத்தடுத்து 2 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்ற தகவல்களை டெல்லியிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய தகவல்கள் உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக டெல்லியினுடைய தீயணைப்பு துறையினருக்கு இது குறித்தான அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்கப்பெற்றிருப்பதாக அவர்கள் ANI உள்ளிட்ட செய்தி நிறுவனங்களுக்கு இந்த தகவல்களை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பாக டெல்லியினுடைய செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்தினுடைய நுழைவு வாயில் ஒன்றுக்கு அருகில 2 அடுத்தடுத்த கார்கள் குண்டு வெடித்தது போல் வெடித்து சிதறி இருக்கிறது. இந்த கார்கள் மட்டுமல்ல, அது வெடித்ததனுடைய அதிர்வினால் அருகாமையில் இருக்கக்கூடிய கார்களும் சில இருசக்கர வாகனங்களும் பலத்த சேதம் அடைந்திருக்கிறது. அந்த கார்களுக்கு அருகாமையில் நின்று கொண்டிருந்தவர்களும் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் எல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினர், அதே போல வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் உள்ளிட்ட பலரும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது களத்திலிருந்து பதிவு செய்யப்படக்கூடிய காட்சிகளை இப்ப நீங்க பார்க்க முடியும். செங்கோட்டைக்கு எதிர்ப்பு திசையில் தான் டெல்லியினுடைய ஒரு மிகப்பெரிய எலக்ட்ரானிக் மார்க்கெட் என்பதும் இருக்கிறது. அதிக மக்கள் ஒரே இடத்துல கூடக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாகவும் டெல்லி செங்கோட்டை இருக்கக்கூடிய நிலையில டெல்லி செங்கோட்டைக்கு அருகே அந்த 2 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பதாக தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. ஆனால் பிற விசாரணை அமைப்புகளால் இன்னும் இது குண்டு வெடிப்பு தானா, IED blast தானா என்பது குறித்தான அதிகாரப்பூர்வ தகவலுக்காக நாம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம முக்கியத்துவம் வாய்ந்த பார்க்க வேண்டும். இன்றைய தினம் ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்ல ஜம்மு காஷ்மீருடைய காவல்துறை மற்றும் உளவுத்துறை ஃபரிதாபாத் காவல்துறையோடு இணைந்து ஒரு ரகசிய ஆபரேஷனை நடத்தியிருந்தாங்க. அந்த ரகசிய ஆபரேஷன்ல ஒரு ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த ஒரு மருத்துவர், அந்த மருத்துவர் பயங்கரவாத குழுக்களுக்கு ஆயுதங்கள் மற்றும் வெடி மருந்துகளை சப்ளை செய்யக்கூடிய நபர் என்று விசாரணை அறிக்கையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில 350 கிலோ வெடிபொருட்கள், ஒரு AK-47 துப்பாக்கி உள்ளிட்டவை எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது கூட்டு நடவடிக்கையினுடைய ஒரு பகுதியாக. அப்போதே பல்வேறு உளவுத்துறையினரும் எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். டெல்லியை மையமாக வைத்து பயங்கரவாதிகள் ஒரு பெரும் தாக்குதலை நடத்துவதற்காக திட்டமிடுகிறார்கள் என்பதையெல்லாம் அவர்களுடைய எச்சரிக்கையாக இருந்தது. இந்த நிலையிலே அந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு சில மணி நேரங்களிலேயே டெல்லியினுடைய செங்கோட்டைக்கு அருகே 2 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதுவும் ஒரு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரிலிருந்து இந்த எக்ஸ்பிளோசிவ் வெடித்திருக்கிறது அப்படின்ற தகவல்களை அதிகாரிகள் வழங்கக்கூடியதை கேட்க முடிகிறது. இதன் காரணமாக டெல்லி முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழல் காண முடிகிறது. டெல்லியினுடைய பல பகுதிகளிலையும், குறிப்பாக டெல்லியுடைய நுழைவு பகுதிகளில் டெல்லி போலீசார் பாதுகாப்பு பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய வகையில யாரேனும் இருந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிங்கள் என்ற தகவல்களையும் வழங்கியிருக்கிறார்கள். எனவே டெல்லியினுடைய மக்கள் அதிகமாக கூடக்கூடிய பகுதிகளில் தற்போது டெல்லி போலீசார் தீவிரமான ஒரு சோதனையில ஈடுபட்டு வராங்க. அதே நேரத்துல இந்த செங்கோட்டைக்கு வெளியே அந்த நுழைவாயில் 1ஆம் எண் பகுதியிலிருந்து 2 கார் குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்திருப்பதன் காரணமாக அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் தற்போது தடயவியல் துறையினரும் அதே போல வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்களும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருப்பதையும் நாம் பார்க்க முடியுது. செங்கோட்டை பகுதியில ஒரு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுகிறது. சுஃபியான்.
யோகேஷ், இப்போ வந்து தலைநகர் டெல்லியிலிருந்து உங்களுடைய செய்திகள் கிடைத்திருக்கிறது. இது எந்த மாதிரியான வெடிகுண்டு, எக்ஸ்ப்ளோசிவ், அதனுடைய மருந்துகள், அதனுடைய தன்மைகளை எல்லாம் இன்னும் தெரியவில்லை. ஜம்மு காஷ்மீரை சார்ந்து அல்லது ஹரியானாவிலே 360 கிலோ வெடிமருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது அல்லது அதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பரபரப்பானத உளவு அமைப்புகள் மட்டும் அதை சார்ந்த காவல்துறை அறிவிப்போடு நாம் அடுத்த செய்திகளில் சந்திப்போம். நன்றி யோகேஷ்.